கடந்த தியானத்தில் இயேசு கிறிஸ்து எவ்வாறு தன்னை தாழ்த்தினார் என்று நம்ம பார்த்தோம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து எவ்வாறு மகிமைப்படுத்தப்பட்டுள்ளார் என்பதை நாம் தியானிக்க இருக்கிறோம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 9 முதல் 11 வசனங்கள். ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்துள்ளோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். இவ்வசனங்கள் சரியான அர்த்தத்தோடு நாம் எடுத்துக்கொள்ளாவிட்டால் இதை நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். உதாரணமா, இயேசு கிறிஸ்து சிலுவையில தன்னை தாழ்த்தினதுனால தான் உயர்த்தப்பட்டாரா? இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்ததுனால தான் தொழுது கொள்ளப்படுகிறாரா? தவறு. ஏன்னா இயேசு கிறிஸ்து ஆதியும் அந்தமும் இல்லாதவர். அவர் நானே அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறேன் என்று சொன்னவர். அவர் ஆதி முதல் தேவனாய் இருக்கிறார். அவர் ஆதி முதல் தொழுகைக்கு பாத்திரராய் இருக்கிறார். அவர் ஆதி முதல் உயர்த்தப்பட்டவராக இருக்கிறார். இப்போ இயேசு கிறிஸ்து மனு அவதாரம் ஏற்று வந்தனால், அவர் ஒரு மனிதனாய் இந்த பூமிக்கு வந்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்து நமக்கு ரட்சிப்பை அருள்வதனால இயேசு கிறிஸ்து அதற்கு முன்பாக தனக்கு இல்லாத ஏதோ ஒன்றை பெற்றுக்கொண்டார் என்று அர்த்தமல்ல. இந்த தெளிவு நமக்கு மிக மிக அவசியம். கொலோசியர் 1ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லியிருக்காரு, சகலமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் இயேசு கிறிஸ்துவுக்காக சிருஷ்டிக்கப்பட்டது. அப்போ எல்லாவற்றையும் சிருஷ்டித்த கர்த்தர் அவர், சகலத்தையும் ஆளுகிற தேவன் அவர், எப்போதும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற உன்னதமான தேவகுமாரன் அவர். இந்த தெளிவை நம்ம பெற்றுக்கொண்டு இப்போ இந்த மூன்று வசனங்களை நம்ம சிந்திக்கலாம். இந்த மூன்று வசனங்களை எந்த கலாச்சார பின்னணியில, எந்த அரசியல் பின்னணியில பவுல் சொல்றார் அப்படின்னா, ரோம ராஜாக்கள் எப்போதுமே உயர்வானவர்களாக தங்களை கருதி கொள்வார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா கலிகுலா என்ற ஒரு ராஜா இருந்தார். அகஸ்து ராயன் கேள்விப்பட்டிருப்போம்ல, இயேசு கிறிஸ்து பிறந்த போது இருந்தார். திபேரியு ராயன் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைந்த போது அவர் தான் ராஜாவாக இருந்தார். அதுக்கப்புறம் நீரோ என்ற ஒரு மாமன்னன் வந்தா. இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தங்களை கடவுள்களாக அழைத்து கொண்டவர்கள். அதாவது அவங்க மனுஷங்க தான், ஆனால் நாங்கள் கடவுள், நாங்கள் கடவுளுக்கு சமம். சில ரோம ராஜாக்கள் தங்களை எல்லாரும் வணங்கணும், இல்லையா, அவங்கள எல்லாரும் தொழுது கொள்ளணும் என்று கட்டளையிட்டவர்களும் இருக்கிறார்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சன் ஆஃப் காட், தேவகுமாரன், அதே மாதிரி லார்ட், தேவன் என்ற தலைப்பை அநேக ரோம ராஜாக்கள் தங்களுக்காக என்ன பண்ணாங்க, கிளைம் பண்ணாங்க. ஆனால் அவங்க செத்து போன உடனே அவங்கள யாருமே நினைச்சு கூட பார்க்கறதில்ல. ஒரு சிலையா எங்கேயோ ஒரு ஓரத்தில் அவங்க இருக்கிறாங்க. அவர்களோடு இயேசு கிறிஸ்துவ பவுல் ஒப்பிடுறாரு. ஒப்பிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ரோம ராஜாக்கள் எல்லாரும் தங்களை உயர்த்துகிறவர்களாக இருக்கிறாங்க. அவங்க உயிரோடு இருக்கிறப்ப தங்களை உயர்த்தினாங்க. ஆனால் அவங்க மரித்ததுக்கு அப்புறம் அவங்க எங்க இருந்தாங்கங்கிற சுவடே இல்லாம போயிருச்சு. ஆனா இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்? அவர் உன்னதமான தேவன். அவர் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாம நமக்காக மனுஷ சாயலேற்று கீழே இறங்கி வந்தாரு. இவர் உயிரோடு இருக்கிறப்போ இவரை தொழுது கொண்டவங்க நிறைய பேர் கிடையாது. கொஞ்சம் பேர் தான் இவர் என்ன பண்ணாங்க, நம்பினாங்க. அவர் மரித்தார். அவர் மரிக்கும்போது எல்லாம் நினைச்சாங்க, இவர் ஒரு குற்றவாளியாக மரிக்கிறார் பாரு அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஆனால் தேவகுமாரன் தன்னை தியாகம் செய்கிறார் என்று யாருமே புரிந்து கொள்ளவில்லை. அவர் மரித்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு உலகமே அவரை தொழுது கொள்ளுது. எல்லா நாமத்திற்கும் மேலான நாமமாக அவருடைய நாமம் உயர்த்தப்பட்டிருக்கு. மற்ற ராஜாக்களை போல அவர் அல்ல. இவர் ஒருவரே மெய்யான ராஜா. இவர் ராஜாதி ராஜா, இவர் நித்திய ராஜா என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக இதை அவர் எழுதுறார். ஏன்னா இந்த பிலிப்பு பட்டணம் ரோம குடியுரிமை பெற்ற, ரோம அரசிடம் சிறப்பு அந்தஸ்து பெற்ற ஒரு பட்டணம். ஆகையினால தான் அவங்களுக்கு இந்த ஒரு உதாரணத்தை சொல்லி இயேசு கிறிஸ்து யாரு அப்படின்னு சொல்லி அவர் விளக்குறார். அப்ப இயேசு கிறிஸ்து எப்போதும் ஆண்டவராக இருக்கிறார், எப்போதும் உயர்த்தப்பட்டவராக இருக்கிறார், எப்பொழுதும் தொழுகைக்கு பாத்திரராக இருக்கிறார். அவர் நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்ததின் மூலமாக அவர் நம்மை ரட்சிக்கும் ஒரே மெய்யான இரட்சகராக இருக்கிறார். இப்ப ஒருவன் பிதாவினிடத்துல சேர வேண்டுமே என்றால், ஒருவன் சொர்க்கத்துக்கு போகணும், கடவுளிடத்துல சேர வேண்டுமே என்றால், அவனை கடவுளிடத்திலே சேர்ப்பதற்காக தன்னை பலியாக கொடுத்த ஒரே நபர் இயேசு கிறிஸ்து. அவர் இல்லாம ரட்சிப்பு இல்லை. அதே போல ஒருவர் தொழுது கொள்ள வேண்டுமே என்றால் இயேசு கிறிஸ்துவை மட்டுமே அவர்கள் தொழுது கொள்ள வேண்டும். இதை உணர்த்தும் வண்ணமாக தான் அந்த எல்லா நாவுகளும் முழங்கும், எல்லா நாவுகளும் அறிக்கையிடும், இல்லை எல்லா முழங்கால்களும் மடங்கும் என்ற பதத்தை ஏசாயா 45ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலிருந்து பவுல் மேற்கோள் காண்பிக்கிறார். அங்க ஏசாயா 45ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல யெகோவாகிய தேவன் தொழுகைக்கு பாத்திரராக இருக்கிறார், நாவுகள் யாவும் அவரை புகழும், முழங்கால் யாவும் அவருக்கு முன்பதாக மண்டியிடும் என்று ஏசாயா சொல்றாரு. இப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக எல்லா நாவுகளும் அவரை அறிக்கை செய்து முழங்கால்களும் மண்டியிட்டு அவரை தொழுது கொள்ளும்போது, யார் இந்த இயேசு கிறிஸ்து? நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் கிடையாது அவரு. நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு புரட்சியாளர் கிடையாது அவரு. மாறாக அவர் கடவுள், ஒன்றான மெய் தேவன். அவரை தான் எல்லாரும் தொழுது கொள்ளணும். இன்னைக்கு அவரை தொழுது கொள்ளனாலும் அவருடைய இரண்டாம் வருகையின் போது அவரை குத்தின கண்களும் அவரை காணும், எல்லாரும் அவரை வணங்குவாங்க.
மற்ற ரோம ராஜாக்களை போல உயிரோடு இருக்கிறப்ப தன்னை உயர்த்தி மரித்ததுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லாம போன ராஜா இவர் இல்லை. நம்முடைய ராஜாவாகிய கிறிஸ்துவானவர் அவர் உயிரோடு இருக்கும்போது தன்னை தாழ்த்தினார். ஆனால் இப்பொழுதோ அவர் விண்ணுலகிலே உயர்த்தப்பட்டவராய், எல்லோருக்கும் ரட்சிப்பின் வாசலாய், எல்லோரும் தொழுது கொள்ளப்படத்தக்க தகுதியுடையவராய் அவர் இருக்கிறார் என்பதை காண்பிக்கிறார். இந்த உதாரணத்தின் மூலமாக கிறிஸ்து யார் என்பதை குறித்து மட்டும் பவுல் நம்மகிட்ட சொல்லாம பாருங்க, தேவகுமாரனே தன்னை தாழ்த்தினதினால் அவர் உயர்த்தப்பட்டார். அதே போலதான் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம், தேவனுடைய குமாரரும் குமாரத்திகளுமாகிய நாம் எப்படி நம்முடைய மூத்த சகோதரரான கிறிஸ்துவானவர், நம்முடைய ஆண்டவராகிய கிறிஸ்துவானவர் தன்னை தாழ்த்தினாரோ அதே போல நம்மளை தாழ்த்தலாம். எது வரைக்கும் நம்மளை தாழ்த்தணும்? கிறிஸ்து மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினது போல நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்மை தாழ்த்துவோமே என்றால் ஒரு உன்னதமான மகிமையான விண்ணுலக வாழ்வை தேவன் நமக்காக வைத்திருக்கிறார். எனவே இந்த பூமியில நம்ம உயிரோடு இருக்கிறப்ப பிரதி உபகாரங்களை நம்ம தேட வேணாம். கடவுளுக்கு உண்மையா விசுவாசத்தோட நம்ம நம்முடைய உரிமைகளை விட்டு கொடுக்கிறவர்களாய், பிறருடைய நலனுக்காக தியாகம் செய்கிறவர்களாய் நாம் வாழ்வோம். ஒரு உன்னதமான விண்ணுலக வாழ்க்கை நமக்காக காத்திருக்கிறது. கர்த்தர் தாமே அந்த விசுவாசத்தை நம்முடைய இருதயங்களிலே விதைத்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.